ஒரு ஒருமுறை ஒரு சிவன் கோவில் வாசலில் நாய் ஒன்று சுற்றி கொண்டிருந்தது அருகில் உள்ள வீடுகளில் போடப்படும் எச்சி இலைகளின் உணவை உண்டு வாழ்ந்து வந்தது அந்த கோவிலின் பதினோரு நாள் திருவிழா தொடங்கியது கடவுளுக்கு படைத்த உணவை வீணாக்க கூடாது என்பதால் யாரும் எச்சில் இலையை போடவில்லை அதனால் அந்த நாய்க்கு உணவு கிடைக்கவில்லை அந்த நாய் மிகுந்த பசியுடன் கோவில் வாசலில் படுத்திருந்தது அப்போது கோவிலில் பிராமணர் ஒருவர் ராமாயணம் பற்றி பேசிக் கொண்டிருந்தார் அவர் ராமேஸ்வரத்தில் ராமர் பிரதிஷ்டை செய்த லிங்கத்தை பற்றி புகழ்ந்து கூறிக்கொண்டிருந்தார் அங்கே இருந்த அனைவருக்கும் ராமேஸ்வரம் சிவலிங்கத்தை தரிசிக்க வேண்டும் என்ற ஆசை வந்தது கோவில் திருவிழா முடிந்ததும் ராமேஸ்வரம் சென்று புண்ணியம் சேர்க்க வேண்டும் என்று முடிவு செய்தனர் அதை காது கொடுத்து அந்த ராமேஸ்வரம் செல்ல வேண்டும் என்ற ஆசை வந்தது கஷ்டப்பட்டு எத்தனை இந்த உண்டு பிழைப்பது நாமும் புண்ணியத்தை தேடி செல்ல வேண்டும் என்று முடிவு செய்தது திருவிழா முடியும் வரை அந்த பிராமணரின் வார்த்தைகளை கேட்டு அந்த நாய்க்கு பக்தி அதிகமானது திருவிழா சிறப்பாக முடிந்தது சரி ராமேஸ்வரம் செல்லலாம் என்று நாய் புறப்பட்டது அப்போது அருகில் இருந்த வீட்டின் வாசலில் கேட்டது நாய் திரும்பி பார்த்தது ஒரு வீட்டின் வாசலில் எச்சி இலையில் நிறைய கரியுடன் உணவு இருந்தது மிகுந்த பசியுடன் இருந்த நாய் அந்த உணவை சாப்பிட்டது ஆஹா என்ன ருசி என்ன மனம் நல்ல வேளை ராமேஸ்வரம் சென்றிருந்தால் இந்த கரியுடன் உணவு கிடைத்திருக்காது ராமேஸ்வரம் செல்வதை மறந்து அடுத்த வீட்டில் எப்பொழுது எச்சி இலை விழும் என்று பார்க்க ஆரம்பித்தது இந்த நாயின் மனதை போலதான் மனிதனின் மனமும் எதுவும் இல்லாத பொழுது சோகத்தில் இறைவனை நினைத்து பக்தியில் மூழ்குவதும் அதே சமயம் நாம் நினைத்தது அனைத்தும் கிடைத்துவிட்டால் இறைவனை மறந்து ஆட்டம் போட ஆரம்பித்துவிடும் இதுவே பிறவி துன்பத்திற்கான முக்கிய காரணம்